Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம டெய்லி லைஃப்ல தினசரி வாழ்க்கையில யூஸ் பண்ற மாதிரியான இருபத்தஞ்சு ஹிந்தி வாக்கியங்கள் பார்க்க போறோம். டெய்லி ஹிந்தில பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இடத்துல இருந்தாலோ, இல்ல தினம் பேசுற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலோ உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்டென்ஸும் கண்டிப்பா யூஸ் ஆகும். இது எல்லாமே ரொம்ப ப்ராக்டிக்கலான சென்டென்ஸ், நீங்க தினசரி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வாக்கியங்கள் கத்துக்கும் போது கத்துக்கிறதோடு இல்லாம நீங்களும் சத்தமா சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த இருபத்தஞ்சு சென்டென்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், இது மிகவும் அருமை, இது ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம பேச்சு வழக்குல. அந்த மாதிரி ஒரு பேச்சு வழக்கான ஒரு சென்டென்ஸ் தான் இது. ஏ பஹுத் ஜபர்தஸ்த் ஹே. ஏ பஹுத் ஜபர்தஸ்த் ஹே. ஏ அப்படின்னா இது, பஹுத் அப்படின்னா ரொம்ப, ஜபர்தஸ்த் ஹே அப்படின்னா அருமையா இருக்குன்னு அர்த்தம், ரொம்ப சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். நிறைய வார்த்தைகள் இருக்குங்க. அருமையா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லணும்னாலே நமக்கு அச்சா ஹேன்னு முடிச்சிருவோம். ஏ பஹுத் அச்சா ஹேன்னு சொன்னாலே இது ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம் ஆயிரும். இருந்தாலும் இந்த ஜபர்தஸ்த் மாதிரியான வார்த்தைகள் நார்த் இந்தியன்ஸ் ஹிந்தி பேசுறவங்க இந்த வார்த்தையெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நாமளும் இதை யூஸ் பண்ணலாம். ஜபர்தஸ்த் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கிறது, அருமையா இருக்கிறது. இந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்கும் போது ஏ அப்படின்றது தான் உங்களுக்கு கேட்டிருக்கும். யஹ் அப்படிங்கிற வார்த்தை நிறைய நேரங்கள்ல அவங்க சொல்லும் போது ஏன்னு கேட்கும். யஹ்னாலும் ஏனாலும் இது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். யஹ் பஹுத் ஜபர்தஸ்த் ஹே அப்படிங்கிறது தான் சென்டென்ஸ். ஆனா ரொம்ப ஃபாஸ்டா சொல்லும் போது யஹ்ன்னு நமக்கு கேட்காது, ஏ பஹுத் ஜபர்தஸ்த் ஹே அப்படின்றதுதான் கேட்கும். நம்ம ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். அடுத்த சென்டென்ஸ், உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா? உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமான்னு கேட்கணும்னா ஆப்கோ குச் சாஹியே கியா? ஆப்கோ குச் சாஹியே கியா? ஆப்கோனா உங்களுக்கு, குச்னா ஏதாவது, சாஹியேனா வேண்டும், சாஹியே கியா அப்படின்னா வேண்டுமா. ஆப்கோ குச் சாஹியே கியா. இந்த குச் அப்படிங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்கு. ஒண்ணு இப்ப பாக்குற மாதிரி ஏதாவது, இன்னொன்னு கொஞ்சம் அப்படிங்கிற அர்த்தமும் தரும். சோ நீங்க கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், ரெண்டு இடத்துலயுமே இதே குச்சுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். ஆப்கோ குச் சாஹியே கியா, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா. அடுத்த சென்டென்ஸ், நான் என்ன அணிஞ்சிட்டு வரட்டும்? அதாவது இன்னும் பேச்சு வழக்குல சொல்லணும்னா நம்ம தமிழ்ல சொல்லுவோம், நான் என்ன போட்டுட்டு வர்றது அப்படின்னு கேட்போம். அதாவது என்ன ட்ரெஸ் போட்டுட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி. இதை எப்படி கேட்கலாம் ஹிந்தில? கியா பெஹன் கே ஆவும், கியா பெஹன் கே ஆவும். பெஹன் அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தம் உடுத்திக் கொள்வது, அணிவது. கியா பெஹன் கே ஆவும் அப்படின்னா என்ன போட்டுட்டு இல்ல என்ன அணிஞ்சிட்டு வரட்டும் அப்படின்னு கேக்குறது. லாஸ்ட் வார்த்தை ஆவோ அப்படின்னு நினைச்சிடாதீங்க, அது ஆவும். ஆவோனா வான்னு சொல்றது. யாரையோ ஒருத்தரை வான்னு சொல்லணும்னா ஆவோ அப்படின்னு சொல்லுவீங்க. இதுவே ஆவும் அப்படிங்கிறது ஒரு பெர்மிஷன் கேக்குற மாதிரி இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த என்ன செய்யறது, ஒரு கேள்வி கேக்குற மாதிரி இருக்கும். என்ன செய்யட்டும், எங்க வரட்டும், என்ன உடுத்திட்டு வரட்டும், இந்த மாதிரி கேட்கணும்னா இந்த ஊன் சவுண்ட்ல முடிப்போம். இங்க அதே மாதிரிதான் ஆவும் அப்படின்னு முடிச்சிருக்கோம். கியா பெஹன் கே ஆவும், என்ன உடுத்திட்டு வர்றது. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், ஞாபகம் இருக்குல்ல, நினைவு இருக்குல்ல அப்படின்னு கேட்கணும். இதுக்கு ஹிந்தில யாத் ஹேனா, யாத் ஹேனா. யாதுங்கிற வார்த்தையோட அர்த்தம் நினைவு, ஞாபகம். ஹேனா அப்படிங்கிறது இருக்குதானே அப்படின்னு கேக்குறது. ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இது டைரக்டா கேள்வியா கேட்காம கன்ஃபர்மேஷன் மாதிரி கேக்குறீங்க. ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு கேட்போம். அதுதான் இது யாத் ஹேனா, யாத் ஹேனா. இந்த சென்டென்ஸும் போன சென்டென்ஸ் மாதிரியே இருக்கும். தமிழ்ல பாருங்க, நினைவில் கொள்ளவும், ஞாபகத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும்னா யாத் ரக்னா, யாத் ரக்னா. யாதுனா நான் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் சொன்னேன் ஞாபகம். ரக்னா அப்படின்னா வைங்க, ஞாபகம் வைங்கன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு விஷயம் நான் சொன்னதுக்கு அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லணும்னா ஹிந்தில எப்படி சொல்லணும்? யாத் ரக்னா, யாத் ரக்னா. எக்ஸாக்டா பார்த்தோம்னா ஞாபகம் வைங்கன்னு கூட இதுக்கு அர்த்தம் கிடையாது. ஞாபகம் வைக்கவும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். யாத் ரக்னா. அடுத்த சென்டென்ஸ், இது மிகவும் முக்கியம், இது ரொம்ப அவசியமானது, இந்த மாதிரி எல்லாம் சொல்றதுக்கு ஏ பஹுத் ஜரூரி ஹை, ஏ பஹுத் ஜரூரி ஹை. நான் முதவே சொன்ன மாதிரி யஹ் அப்படிங்கிறதும் ஏ அப்படிங்கிறதும் ஒரே மீனிங்க கொண்டதுதான். இதுன்னு சொல்றதுக்கு நம்ம யஹ்னு சில நேரங்கள்ல கேட்கும், ஏன்னு கூட சில நேரங்கள்ல கேட்கும். ரெண்டுமே ஒண்ணுதான். பஹுத் அப்படின்னா ரொம்ப, ஜரூரி ஹே அப்படின்னா முக்கியமானது, அவசியமானது. ஏ பஹுத் ஜரூரி ஹே, இது ரொம்ப அவசியமானது. ஜரூரி அவசியமானது. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நீ பார்த்தாயா இல்லையா, நீ பாத்தியா இல்லையா அப்படின்னு கேட்போம். தும்னே தேகா யா நஹி, தும்னே தேகா யா நஹி, நீ பாத்தியா இல்லையா, தும்னே தேகா யா நஹி. இந்த இடத்துல ஏதோ இறந்த காலத்துல, கடந்த காலத்துல நடந்ததை பத்தி கேக்குறோம். பாத்துட்டியா இல்லையான்னு கேக்குறோம். அதனால பாஸ்ட் டென்ஸ்ல பத் பேசும்போது தும் கூட ஒரு நே சேர்த்துக்கணும். நீன்னு சொல்லணும்னா பொதுவா பார்த்தா தும் தான் வார்த்தை. ஆனா எதை சேர்த்துக்கணும்னா நேவை சேர்த்துக்கணும். தும் நே அப்படின்னு மாத்திரணும். அர்த்தத்துல எந்த சேஞ்சுமே கிடையாது.
தும்னாலும் நீ தான், தும்னேனாலும் நீ தான். அதுல எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. ஸோ இங்க பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம் அப்படிங்கிறதுனால மட்டுமே தும்னே சேர்த்திருக்கோம். தேகா அப்படின்னா பார்த்தாயின்னு அர்த்தம். தும்னே தேகாவை மட்டும் எடுத்துக்கோங்களேன், நீ பார்ச்ச பார்த்த அப்படின்னு அர்த்தம். தும்னே தேகா நீ பார்த்த. யா நஹின்னு சொல்றனால நீ பாத்தியா இல்லையா அப்படின்னு கேக்குறதா ஆயிருச்சு. தும்னே தேகா யா நஹி, நீ பாத்தியா இல்லையா. தும்னே தேகா யா நஹி. அடுத்த சென்டென்ஸ், எளிதாக தெரிகிறது, ரொம்ப ஈஸியா தான் தெரியுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுக்கு ஆசான் லக்தா ஹே. ஆசான் லக்தா ஹே. இப்போ சில சென்டென்ஸ்லாம் பார்க்க பெருசா தெரியும், ஆனா சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் ஓகே இது ஈஸியா தான் தெரியுது நான் பேசிடுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஈஸியா தான் தெரியுதுன்னு சொல்றோம் இல்லையா, எளிதாக தெரிகிறது. இதுக்கு ஆசான் லக்தா ஹே. ஆசான்னா ஈஸி, லக்தா ஹேனா தோணுது இல்ல தெரியுது, அப்படிதான் தெரியுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அது ரெண்டுத்துக்குமே லக்தா ஹே, ஆசான் லக்தா ஹே. அடுத்த சென்டென்ஸ், லட்டு கொண்டு வந்திருக்கேன். இது லட்டுங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொருளை சொல்லணுன்றதுக்காக சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல என்ன பொருள் வேணாலும் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லணும்னா ஹிந்தில எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். லட்டு லேகே ஆயா ஹூம், லட்டு லேகே ஆயா ஹூம் அப்படின்னா லட்டு கொண்டு வந்திருக்கேன். இத வந்து ஒரு ஆண் சொல்லும் போது லேகே ஆயா ஹூம். ஒரு பெண் நீங்க சொல்றீங்க, இப்ப வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க, நீங்க இதே சென்டென்ஸ சொல்லணும்னாக்க ஆயா ஹூம் சொல்லக்கூடாது, ஆயி ஹூம் அப்படின்னு சொல்லணும். லட்டு லேகே ஆயி ஹூம், லட்டு லேகே ஆயா ஹூம் இல்ல லட்டு லேகே ஆயி ஹூம். இந்த இடத்துல லட்டுங்கிற இடத்துல நீங்க எந்த பொருளை எடுத்துட்டு வந்திருக்கீங்களோ அதை சொல்லிட வேண்டியதான். என்ன இப்போ லட்டுக்கு பதிலா தண்ணின்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னா பானி லேகே ஆயா ஹூம் இல்ல பானி லேகே ஆயி ஹூம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், எவ்வளவு சொல்றீங்க? இது நிறைய பொருட்கள் வாங்குற இடங்கள்ல நம்ம கேட்போம். எவ்வளவுன்னு கேட்கறத விட எவ்வளவு சொல்றீங்க, இது எவ்வளவுன்னு சொல்றீங்கன்னு நம்ம கேட்போம். இதே தான் ஹிந்தில அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ண போறோம். கித்னா கஹ் ரஹே ஹே, கித்னா கஹ் ரஹே ஹே அப்படின்னா எவ்வளவு சொல்றீங்க. கித்னான்னு மட்டும் கேட்டா எவ்வளவு. இதை நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்கணும்னா கித்னா அப்படின்னு மட்டுமே கேட்பாங்க. பட் எவ்வளவு சொல்றீங்க அப்படின்னு கேட்கணும்னா கித்னா கஹ் ரஹே ஹே அப்படின்னு கேட்கணும். ஃபாஸ்டா பேசும்போது இந்த கஹ்ங்கிற வார்த்தை கெஹ்னு கேட்கும் நமக்கு. கித்னா கே ரஹே ஹே அப்படின்னு கேட்கும். அந்த வார்த்தை வேற வேறன்னு நீங்க நினைச்சிட வேண்டாம். கஹ்னாலும் கெஹ்னாலும் சொல்லுவதுதான். எவ்வளவு சொல்றீங்க அப்படின்னா கித்னா கே ரஹே ஹே அப்படின்னு கேட்கலாம். கித்னா கே ரஹே ஹே, எவ்வளவு சொல்றீங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், பயப்படாத அப்படின்னு சொல்லணும்னா டரோமத்.
டரோ மத். இதை நீங்க டர் அப்படிங்கிற வார்த்தை ஒன்னொன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா டர்ங்கிற வார்த்தை பயம். டரோ மத் அப்படின்னா பயப்பட வேண்டாம், பயப்படாத, ரெண்டுத்துக்குமே அர்த்தம் இதுதான் டரோ மத். அடுத்த சென்டென்ஸ், உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு, உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லுவோம் இல்லையா, மிஸ் யூன்னு சொல்றதுக்கு ஆப்கி பஹுத் யாத் ஆ ரஹி ஹை, ஆப்கி பஹுத் யாத் ஆ ரஹி ஹை. இதை நீங்க அப்படியே டிரான்ஸ்லேட் பண்றீங்கன்னா உங்களோட ஞாபகம் ரொம்ப வருது அப்படின்னு அர்த்தமா இருக்கும். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம படிச்சோம் யாதோடைய அர்த்தம் ஞாபகம். சோ யாத் ஆ ரஹி ஹை அப்படின்னா ஞாபகம் வருதுன்னு அர்த்தம். சோ அதுதான் வந்து எக்ஸாக்டான டிரான்ஸ்லேஷன். உங்களுடைய ஞாபகம் ரொம்ப வருது அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். ஆனா நீங்க எப்பயாவது மிஸ் you சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா சேம் சென்டென்ஸ் தான் சொல்லணும். உங்களை மிஸ் பண்றேன் அப்படின்னு நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆப்கி பஹுத் யாத் ஆ ரஹி ஹேன்னு தான் சொல்லணும். ஆப்கி பஹுத் யாத் ஆ ரஹி ஹை, ஆப்கி பஹுத் யாத் ஆ ரஹி ஹை. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்கணும். கியூ ஹஸ் ரஹே ஹோ, கியூ ஹஸ் ரஹே ஹோ. கியூ அப்படின்னா ஏன், ஹஸ்னா சிரிப்பது, ஹஸ் ரஹே ஹோ அப்படின்னா சிரிக்கிறாய். கியூ ஹஸ் ரஹே ஹோ, ஏன் சிரிக்கிற, ஏன் சிரிச்சிட்டு இருக்க. அடுத்த சென்டென்ஸ் நான் தமிழ்ல சொல்றதை விட இங்கிலீஷ்ல சொன்னா உங்களுக்கு இன்னுமே கிளியரா புரியும். டேக் கேர் சொல்லுவோம் இல்லைங்களா, டேக் கேர், உங்களை பார்த்துக்கோங்க, உங்களை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஆப் தியான் ரக்னா, ஆப் தியான் ரக்னா, கவனமா இருந்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, டேக் கேர், இது எல்லாத்துக்குமே என்ன சொல்லலாம்னா தியான் ரக்னா அப்படிங்கிறதே போதும். தியான் ரக்னா, ஆப் தியான் ரக்னா அப்படின்னா நீங்க உங்களை பார்த்துக்கோங்கன்னு சொல்றீங்க. ஆப் தியான் ரக்னா. அடுத்த சென்டென்ஸ், உனக்காக செய்தேன் இல்ல உனக்காக சமைத்தேன். உனக்காக செஞ்சேன் இல்ல சமைச்சேன், இது ரெண்டுத்துக்குமே தேரே லியே பனாயா ஹே, தேரே லியே பனாயா ஹே. தேரே லியேனா உனக்காக. சாரி, இந்த இடத்துல நான் தமிழ்ல உங்களுக்காகன்னு போட்டுட்டேன். ஆக்சுவலா உங்களுக்காக கிடையாது, தேரே லியேனா உனக்காக. ரொம்ப க்ளோஸா இருக்கவங்க கிட்ட, இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இல்லைன்னா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட தேரே லியே அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதோடைய அர்த்தம் உனக்காக. இதுக்கு முன்னாடி நம்ம சில வீடியோல துமாரே லியேன்னு படிச்சிருப்போம். துமாரே லியேனாலும் உனக்காக தான், தேரே லியேனாலும் உனக்காக தான். பனாயா ஹே அப்படின்னா சமைத்திரு இருக்கேன் இல்லைன்னா செஞ்சிருக்கேன்னு அர்த்தம். பனாங்கிற வார்த்தை சமைப்பது இல்ல செய்வது. முக்கியமா சாப்பாடு செய்யறத பனா அப்படின்னு சொல்லுவாங்க. தேரே லியே பனாயா ஹே அப்படின்னா உனக்காக செஞ்சிருக்கேன், உனக்காக சாப்பாடு செஞ்சிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ், இதெல்லாம் இங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும்னா ஏ சப் யஹான் மில்தா ஹே, ஏ சப் யஹான் மில்தா ஹே. ஏ அப்படின்னா இவை, சப்னா எல்லாமே, யஹா அப்படின்னா இங்கே, மில்தா ஹே அப்படின்னா கிடைக்குது, கிடைக்குது இல்ல கிடைக்கும், மில்தா ஹே.
ஏ சப் இவை எல்லாம், யஹா இல்லனா இதர் ரெண்டு சொன்னாலுமே இங்கன்னு தான் அர்த்தம். யஹான்னு சொல்லலாம் இல்ல இதர்னும் சொல்லலாம். மில்தா ஹே அப்படின்னா கிடைக்குது. ஏ சப் யஹா மில்தா ஹே, ஏ சப் யஹா மில்தா ஹே. அடுத்த சென்டென்ஸ், அவன் இப்போதான் கிளம்புனான் அப்படின்னு சொல்லணும். அவன் இப்போதான் கிளம்பினான். இந்த இப்போதான்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு என்ன சொல்லலாம்னா அபி அபி. அபி அபி அப்படின்னா ஜஸ்ட் now, இப்போதான் அப்படின்னு சொல்றதுக்கு அபி அபி அப்படின்னு சொல்லுவோம். அவன் அப்படின்னா வோ, இப்போதான் அப்படிங்கிறதுக்கு அபி அபி, கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்லணும்னா கயா ஹே, போயிட்டான் இல்ல கிளம்பிட்டான் அப்படின்னா கயா ஹே. வோ அபி அபி கயா ஹே, அவன் ஜஸ்ட் now கிளம்புனான். வோ அபி அபி கயா ஹே. அடுத்த சென்டென்ஸ், அவர் என்னுடன் தான் இருக்கிறார். அவர் என் கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லணும்னா வோ மேரே சாத் ஹி ஹே. வோ மேரே சாத் ஹி ஹே. வோன்ற வார்த்தை போன சென்டென்ஸ்ல பாருங்களேன், இந்த வோங்கிற வார்த்தைக்கு அவன் அப்படின்ற மீனிங் பார்த்தோம். இப்போ இந்த சென்டென்ஸ்ல பார்த்தா வோங்கிற வார்த்தைக்கு அவர் அப்படிங்கிற மீனிங் வருது. சோ நீங்க யோசிக்கலாம், வோங்கிறது அவனா இல்ல அவரா அப்படின்னு. ரெண்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். வோங்கிற வார்த்தைக்கு அவன், அவர், அவள், அவங்க இந்த மாதிரி நாலு அர்த்தத்துக்குமே நம்ம வோங்கிற வார்த்தை யூஸ் பண்ணலாம். என்னுடன், என் கூட அப்படின்னு சொல்லணும்னா மேரே சாத் சொல்லணும். மேரே சாத்னா என் கூட, என் கூட தான்னா மேரே சாத் ஹி, மேரே சாத் ஹி. இருக்காருன்னு சொல்லணும்னா ஹே சொல்லணும். வோ மேரே சாத் ஹி ஹே, அவர் என் கூட தான் இருக்காரு. வோ மேரே சாத் ஹி ஹே. அடுத்தது ஃபேனை நிறுத்து, ஃபேனை ஆஃப் பண்ணுன்னு சொல்லணும்னா பங்கா பந்த் கரோ. பங்கா பந்த் கரோ. பங்கானா ஃபேனு. நம்ம வந்து ஃபேனுங்கிற வார்த்தையை தான் ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணுவோம். ஆனா அங்க நார்த் சைட்ல ஹிந்திக்காரவங்க பேசும்போது பங்காங்கிற வார்த்தை ரொம்ப காமனா பேசுவாங்க. நிறுத்து, ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லணும்னா பந்த் கரோ சொல்லலாம். பங்கா பந்த் கரோ, ஃபேனை ஆஃப் பண்ணு. அடுத்தது நான் சாப்பாடு செஞ்சேன், நான் உணவு சமைத்தேன், நான் சாப்பாடு சமைச்சேன் அப்படின்னு சொல்லணும்னா மேனே கானா பனாயா. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், இறந்த காலம் பாஸ்ட் டென்ஸ்ல பேசும்போது நான் அப்படிங்கிற வார்த்தையோ இல்ல நீங்கிற வார்த்தையோ வரும்போது நம்ம நேங்கிறத சேர்த்துக்கணும் அப்படின்னு. இங்கேயும் அதே தாங்க. நான்கிற வார்த்தைக்கு மே அப்படிங்கிறது தான் ஹிந்தி வார்த்தை. ஆனா கடந்த காலம் பாஸ்ட் டென்ஸ்ல பேசுறோங்கிறனால மே கூட ஒரு நேவும் சேர்த்துக்கிறோம். மே நே அப்படின்னு சேர்த்துக்கிறோம். பட் மீனிங்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மே நே உணவு அப்படிங்கிறதுக்கு கானா, சமைச்சேன் இல்ல செஞ்சேன் அப்படின்னா பனாயா. மேனே கானா பனாயா, மேனே கானா பனாயா. அடுத்த சென்டென்ஸ், வெக்கப்படாத அப்படின்னு சொல்லணும்னா ஷர்மாவோ மத். ஷர்மாவோ மத். இது வெக்கம், வெட்கம் அப்படின்னா ஷரம்.
ஷரம், ஓகே, வெக்கப்படாத அப்படின்னா ஷர்மாவோ மத், ஷர்மாவோ மத். நெக்ஸ்ட் ஒன், கதவை மூடிட்டு போ அப்படின்னு சொல்லணும். கதவுக்கு ஹிந்தில தர்வாசா. மூடுவது அப்படிங்கிறதுக்கும் சரி, இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபேனை ஆஃப் பண்றதை பத்தி பேசணும், இந்த ஆஃப் பண்றதுன்னு சொன்னாலும் சரி, நிறுத்துவது, மூடுவது, இது எல்லாத்துக்குமே வந்து பந்து கர். தர்வாசானா கதவு, பந்து கர் அப்படின்னா மூடுவது, போன்னு சொல்லணும்னா ஜாவோ. சோ மொத்த சென்டென்ஸா பாருங்க, தர்வாசா பந்த் கர்கே ஜாவோ, தர்வாசா பந்த் கர்கே ஜாவோ, கதவை மூடிட்டு போ. தர்வாசா பந்த் கர்கே ஜாவோ, தர்வாசா பந்த் கர்கே ஜாவோ. அடுத்த சென்டென்ஸ், திரைகளை சரி செய். இது என்ன திரைன்றது வந்து என்னன்னா, ஆஹ் ஜன்னலுக்கெல்லாம் நம்ம வந்து ஸ்கிரீன் போடுவோம், கர்டன் போடுவோம். அந்த கர்டனை நம்ம ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னா பர்தேன்னு சொல்லுவாங்க. பர்தே, பர்தான்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் ப்ளூரலா பர்தே அப்படின்னு சொல்றாங்க, பன்மையில சொல்றாங்க. பர்தே டீ கர்தோ அப்படின்னா அந்த திரைகளை சரி பண்ணு அப்படின்னு அர்த்தம். பர்தே டீ கர்தோ, பர்தான்னு சொன்னாலும் சரிதான், இல்ல பர்தேன்னு சொன்னாலும் சரிதான், அது திரை, கர்டனை தான் குறிக்குது. டீ கரோ இல்ல டீ கருதோ அப்படின்னா சரி செஞ்சுடுன்னு அர்த்தம். டீ கரோன்னு சொல்லலாம், இல்ல டீ கருதோன்னு சொல்லலாம், ரெண்டுமே சரி செஞ்சுடுங்கிறத தான் குறிக்குது. அடுத்த சென்டென்ஸ், நான் திட்ட மாட்டேன். மே நஹி டான்டூங்கா, மே நஹி டான்டூங்கா. நான்னா மே, திட்டுவது டான்ட்னா. சோ நஹி டான்டூங்கா அப்படின்னா நான் திட்ட மாட்டேன். திட்டுவேன்னு சொன்னா டான்டூங்கா சொல்லணும். மே டான்டூங்கா அப்படின்னா நான் திட்டுவேன். மே நஹி டான்டூங்கா அப்படின்னா நான் திட்ட மாட்டேன். இதுவும் பாருங்க கா ஆ சவுண்ட்ல முடியுது. சோ ஒரு ஆண் தான் இதை வந்து பேச முடியும். ஒரு ஆண் சொல்லும் போதுதான் மே டான்டூங்கா, மே நஹி டான்டூங்கா இந்த மாதிரிலாம் சொல்ல முடியும். ஒரு ஃபீமேல் சொல்லணும்னா மே டான்டூங்கி, மே நஹி டான்டூங்கி இந்த மாதிரி சொல்லணும். நஹி டான்டூங்கி அப்படின்னா நான் திட்ட மாட்டேன்னு ஒரு ஃபீமேல் சொல்றாங்க, ஒரு பெண் சொல்றாங்கன்னு அர்த்தம். யாரை பார்த்து சொல்றோங்கிறது முக்கியம் இல்ல, நாம யார் சொல்றோம், நான் திட்டுவேன் நான் திட்ட மாட்டேன்னு யார் சொல்றோம். நம்ம ஆணா இருந்தா மே டான்டூங்கா, மே நஹி டான்டூங்கான்னு சொல்லணும். பெண்ணா இருந்தா மே டான்டூங்கி, மே நஹி டான்டூங்கின்னு சொல்லணும். அடுத்தது அன்பாக புரியவை. ரொம்ப திட்டாத அன்பா புரியவை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அன்பா புரியவைன்னு சொல்லணும்னா பியார் சே சம்ஜோ, பியார் சே சம்ஜாவோ. பியார் சே அப்படின்னா அன்பாக, ரொம்ப பாசமா, சம்ஜாவோ அப்படின்னா புரியவை, சம்ஜாவோ, பியார் சே சம்ஜாவோ.
பியார் சே சம்ஜாவோ. ஸோ அவ்வளோதாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்டென்சஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த சென்டென்சஸ் எல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீடியோவில் சொல்ல சொல்ல நீங்களும் கூட சேர்ந்து சத்தமாக சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக ஹிந்தியில் பேசணும் அப்படின்னு வர நேரத்தில் இந்த மாதிரி சென்டென்சஸ் கட்டாயமாக உங்களுக்கு தேவைப்படும். இதில் ஒரு சில வார்த்தைகளை மாற்றுனீங்க அப்படின்னா இன்னும் நிறைய சென்டென்சஸ் கூட இது மூலமாகவே நீங்கள் உருவாக்கிற முடியும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங்.